Yazhpanam அனலைதீவை பிறப்பிடமாகவும் கனடா பிராம்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராசரத்னம் ராசமணி அவர்கள் பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ராமலிங்கம் பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், சரவணமுத்து பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ராசரத்னம் அவர்களின் அன்பு மனைவியும், சண்முகநாதன், சுந்தரமூர்த்தி, சுமத்ரா, மகேந்திரன், தாரணி, அரிகரன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், புஷ்பலதா, சாண்டில்யவாணி, திருக்குமார், பிரசாந்தினி, பரணிதரன், ரதீஸ்வரி ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், வினோதன், விஜித்ரா, விஜிலியா, அபீரன், மதுஷா, பிரசான், ஜருசன், சுபீகா, லிஹான், கீர்த்தனா, பிரியன், சதுஷன், சவீரன், கிரிஷியா, கீர்த்தன், லக்ஷிகா, காலம் சென்ற அஜன், லக்ஷன் ஆகியோரது அன்பு பீத்தியும், ஜெய்ருத்ரன், அமரா ஆகியோரின் பாசமிகு பூட்டியும், அன்னலட்சுமி, காலம் சென்ற மகேஸ்வரி, குலேந்திர ராணி, கனகலிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற சுப்பிரமணியம், செல்லம்மா, காலம் சென்றவர்களான சுந்தராம்பிகை, கமலாம்பிகை மற்றும் விசாலாட்சி, கனகம்மா, காலம் சென்ற சீவரத்னம் மற்றும் அமரேசன், ஜெயக்குமாரி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், காலம் சென்றவர்களான நவரத்னாம்பாள், சரவணமுத்து, ராமசாமி, நடராஜா, சுப்பிரமணியம் ஆகியோரது அன்பு உடன்பிறவா சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.